திருச்செந்தூர் முருகனை நம்பியோர் கைவிடுவதில்லை என்று பல்வேறு அதிசயங்கள் பௌர்ணமி நாளில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல அதிசயங்கள் நிகழ்கின்ற திருச்செந்தூர் முருகன் தன்னை நாடி வருகின்ற முருக பக்தர்களுக்கு எத்தனையோ பல்வேறு உருவங்களில் உதவி செய்கின்ற காட்சியில்
நல்லபடியா நடக்குமாமா?
இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அதிசயம்தான் ஆவணி மாதம் மூணாம் தேதி பௌர்ணமி நாளில் ஒரு குடும்பத்தோடு தங்கியிருந்த பக்தர்களுடைய கடற்கரையிலே தூங்கி கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஒரு பெண் பக்தர் கடற்கரையில் இருக்கின்ற முருகனை நோக்கி, முருகா, எனக்கு ஒரு குழந்தை வர வேண்டும், என்னுடைய அக்காவுக்கு ஒரு குழந்தை வர வேண்டும் என்று கண்ணீர் மல்க பரவசத்தோடு அந்த கோபுரத்தை வணங்குகின்ற நேரத்திலே தான் தூங்கி கொண்டிருந்த ஒரு பெண் பக்தர் மீது முருகனாக வந்து அருள்வாக்கு சொன்னார். உன்னுடைய கனவு நிறைவேறும், என்னை நீ நம்பி வந்து விட்டாய், உனக்கும் ஒரு குழந்தை பிறக்கும், உன்னுடைய அக்காவுக்கும் ஒரு குழந்தை பிறக்கும் என்று சொல்கிறேன் என்று அருள்வாக்கு சொல்லி அந்த பெண் பக்தருடைய கையை பிடித்து இது உறுதி உறுதி என்று சட்டென்று அந்த அருள்வாக்கு சொல்லி மறைந்த அந்த அதிசயம் இந்த காணொளி காட்சியை காணுங்கள்.
வீடியோ போய்க்குதா?
நம்முடைய தமிழ்க்கடவுள் முருகப்பெருமான் திருச்செந்தூர் முருகனை நம்பியோர் வந்தவர்களை கைவிட மாட்டார் என்பது இது ஒரு சாட்சி. ஆன்மீக சான்றோர்களே, பக்த கோடிகளே, இந்த காணொளி காட்சியை அனைத்து முருக பக்தர்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. அந்த இரவு நேரத்திலே நம்முடைய ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளை ஆன்மீக சேனல் கடற்கரையில் வீட்டுகின்ற நேரத்திலே இதை நாங்கள் படம் பிடித்து பக்தர்களுடைய பார்வைக்கு அனுப்பியிருக்கிறோம். ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.
வீடியோ போய்க்குதா?
ஓவரா சிரிக்குது, எம்எல்ஏ.